வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் கட் பண்ணிவிட்டு இது போல் ரவுண்ட் ரவுண்டு தோல் சீவி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தோசை தவாவில் போட்டு இது போல் ஆயில் விட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்க. அப்புறமா அதை லிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், சால்ட்டு மூணு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் வாழைக்காய் பீஸ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தடவி விடணும். அப்புறம் 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா திருப்பி போட்டு அது மேலே திருப்பியும் ஒரு ஒரு வாழைக்காய் மேலேயும் அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள், சால்ட்டு, தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ண அந்த மிக்ஸை வந்து வாழைக்காய் மேலே இது போல் போட்டு திருப்பி விடணும். திருப்பி விட்டு மறுபக்கமும் சேம் அதே மிக்சடு இருக்குது இல்லைங்களா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு போட்டதை அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். தீ அதிகமாக வச்சா அந்த மிளகாத்தூள் மிக்ஸ் வந்து தீஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து மூடி போட்டு ஒரு எண்ணெய் சுற்றி எண்ணெய் விட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. அது போல் அது வந்து சிம்மில் வைக்கிறதுனால நல்லா வந்து ஓவராக தீயல் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா குக் ஆகி மொறு மொறுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ் இது.